ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் ஃபஸ்ட்டில் வீடியோவில் போட்டு வந்தேன், வீடு இடிச்சிட்டாங்கன்னு. எங்கள் இடித்து வீட்டில் பாருங்கள், ஒரே கீரையாக முளைஞ்சிக்குது. என்ன கீரைன்னு சொல்லுங்கள். பாருங்கள், என்ன கீரைன்னு சொல்லுங்கள். ஒரு நெடுக்கம் தான் இருக்கும். அதே போல் வந்து பூசணிக்காய் செடி முளைஞ்சிருக்கு. இன்னும் பூசணிக்காய் வைக்கல. பூசணிக்காய். அதே போல் பப்பாளி பாருங்கள். பாருங்கள், அந்த பூசணிக்காய் செடி எங்கெல்லாம் போய்க்குது பாருங்க. பாருங்கள், எங்கள் நல்லா காய் நல்லா இந்த வருஷம் நல்லா நல்லா காய்ச்சின்னு தான் இருக்குது. பழம் நிறையா கொட்டுது டெய்லியும். அதே போல் எங்கள் வீட்டில் பாருங்கள், பிரண்டை நிறையா பிரண்டெல்லாம் இருக்குது. நாங்கள் பறிச்சிட்டோம். பறித்து ஊறுகாலாம் வச்சு சாப்பிட்டாச்சு. அதே போல் பிரண்டை வீடியோ வந்து உங்களுக்கு பெரிய வீடியோ ஒன்று இருக்குது, நான் போடுறேன், அதை பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வச்சுருந்துச்சு வாழைக்கொலை, அது அப்படியே சாஞ்சிடுச்சு. அதை வெட்டி ஈத்துன்னு வந்து அந்த பக்கம் பள்ளம் அப்படியே ஈத்துன்னு வந்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், அந்த வாழைக்கொலையோட தண்டு இது பாருங்கள். அந்த வாழைக்காய் இதே காட்டுறோம், வாழைக்காயை காட்டுறோம். ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ வந்து முருங்கைக்காய் விதை நட போகிறோம். பாருங்கள், இது வந்து எந்த விதைன்னா சின்னதுலேயே காய் காய்க்கும். இது அந்த மரத்து விதை பாருங்கள். அதே போல் இந்த விதை வந்து எங்கே போய் எடுத்துன்னு வந்ததுன்னா, கஸ்தூரி குமார் வீட்டுக்கு போனோம். அந்த வீட்டில் அவங்க கொடுத்தாங்க. இப்போ அவங்க வீட்டில் தோட்டம் வச்சுக்கிறாங்க இல்லையா, கஸ்தூரி குமார் வீட்டில் முருங்கை தோட்டம், அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்தது. அது சின்ன வயசு மரத்துலேயே அது வைக்கும் காய், நல்லா சடை சடையாக வைக்கும் காய். அந்த மரத்துலேருந்து தான் பெருசுன்னு வந்து இப்போ நம்ம வீட்டில் நட்டு பார்ப்போம், எப்படி காய் வைக்குதுன்னு பார்ப்போம். ஓகேவா நண்பர்களே, இங்கே நடுவோம், பார்ப்போம் எப்படி துளுக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேவா? ரெண்டு போடுவோங்க.
வாங்க, வேறு இடத்துல இதே போல் நடுவோம் ரெண்டு. வாங்க, இங்கே ஒன்று நடலாம். பாருங்க, இந்த ரெண்டையும் நட்டுடலாம். பார்ப்போம் துளுக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்க நண்பர்களே, போட்டுடலாம். ஏன்னா ரெண்டு ரெண்டாங்க நடுறேன்னா எங்கள் இப்போ நடுறதுக்கு இடம் இல்லை. வீடு இடிச்சாச்சு இல்லையா, அது நடுறதுக்கு இடம் இல்லை. அது கட்டினா தான், வீடு கட்டினா தான் எங்கே ஓரமாக நடலாம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இப்போ ஏதாவது ஒரு ஓரமாக நட்டுடலாம், ஒரே இடத்துல சொல்லிட்டு நட்டுக்கிறோம். பார்ப்போம். அதான் நண்பர்களே, இது என்னன்னா கறி. இது வந்து நாங்கள் அடுப்பு பற்ற வைக்கும்போது கறி எடுத்து வச்சுருவோம். அதான் அடுப்பு பற்ற வச்சு முடித்தோடனே இது வந்து விற்கலாம்.
இது எதுக்கு?
இது வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க, டீ கடையில், ஹோட்டலில், எல்லாத்துக்கும். இப்போ உங்கள் ஊரில் இது வந்து ரேட் எவ்வளோ போகுதுன்னு சொல்லுங்கள், ஓகேவா?
என்னவா?
இது பாருங்கள், தக்காளி கன்று முளையுது. இதை எடுத்து ஒரு ஓரமாக நடணும். நான் நடுறேன், ஆனால் இப்போ நட முடியாது,
இந்த சீசன்ல எந்த செடி வச்சாலும் துளுக்குன்னு சொல்லு.
துருக்கும். ஆமாம்,
எந்த செடி வேணாலும் வைங்க, துளுக்கும். இது ஒரு நல்ல டிப்ஸ்ன்னு சொல்லு.
சுடு தண்ணி வைக்க சொல்லிக்கிறாங்க எங்கள் வீட்டில் மீனம்மா. அவங்க வேலைக்கு போய்க்கிறாங்க இல்லையா, அதால் கொஞ்சம் டயர்டாக சுடு தண்ணி வைக்க சொல்லிக்கிறாங்க, வைக்கணும். 10 ரூபா இருக்குது Meena, கம்முனு.
குடு.
காகம் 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 காகம்.
என்ன?
நண்பர்களே, அதே போல் வந்து இது வந்து என்ன செடின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. எதுக்குன்னா நம்ம கிட்னியில் கல் இருந்தால் இது டெய்லியும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுன்னு வரணும். அதே போல் வந்து இது வந்து எப்படி சாப்பிட்ணுன்னா, ஒரு 2 இலை, இது வேணால் சின்ன சின்ன இலையாக இருக்குது, இதில் ஒரு 4 இலை பிரிச்சுக்கிறோம்னு வச்சுக்கிங்களேன். பெரிய இலையாக இருந்தால் சின்ன இலை 2 பிரிச்சுக்கலாம். சின்ன சின்ன இலையாக இருந்தால் ஒரு 4 பிரிச்சுக்குங்க. பிரிச்சுக்கின்னு ஒரு வெத்தலை வச்சு டெய்லியும் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும்.
இப்போ எப்படி நம்ம மெடிக்கலில் மாத்திரை கொடுத்து அதை டெய்லியும் சாப்பிட சொல்கிறாங்களோ, ஒரு ஏன்னா உடம்பு சரியில்லையோ எதுக்கோ, அதை நம்ம கண்டினியூவாக சாப்பிட்றோம். ஆனால் இதை நம்ம விட்டுருவோம். இதை இன்றைக்கி சாப்பிட்டு நாளைக்கு சாப்பிடாம நாளான்னைக்கு சாப்பிட நம்ம அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. டெய்லியும் சாப்பிட்ணும். அதெல்லாம் சாப்பிட்டா நம்ம கிட்னியில் கல் இருந்தால் பிச்சு பிடிங்கன்னு வந்துடும். அதெல்லாம் இது வந்து கண்டினியூவாக சாப்பிடுங்க. எனக்கு கூட அப்புறம் இருந்தது கல், நான் கண்டினியூவாக சாப்பிட்டுன்னு வந்தால கல் கரைஞ்சது. நீங்களும் சாப்பிடுங்க, ஓகேவா? இங்கே பாருங்கள், இது வந்து பூச்செடி. என்ன பூச்செடின்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து செவ்வாழை மரம் வச்சுக்கிறோம். இன்னும் கொலை தள்ளலை. உங்களுக்கு கொலை தள்ளின உடனே சொல்கிறோம். செவ்வாழை சாப்பிட்டா அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. செவ்வாழை சாப்பிடுங்க. அந்த மஞ்சள் வாழைலாம் சாப்பிடாதீங்க, அதெல்லாம் உடம்புக்கு நல்லதில்லை. அதெல்லாம் சும்மா ஒரு இதுக்கு தான், ஜீரண சக்தி தான் அந்த வாழைப்பழம்லாம். இந்த வாழைப்பழம்லாம் ரொம்ப நல்லது செவ்வாழை சாப்பிட்டா. ஓகே பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நான் உங்களுக்கு ஒன்று காட்டாமல் விட்டுட்டேன் நான். இங்கே பாருங்கள், தெரியுதா? பூசணிக்காய் வச்சுக்கிது பாருங்கள். நான் வைக்கலன்னு நினச்சேன். தெரியுதா? பூசணிக்காய் வச்சுக்கிது பாருங்கள். உங்களுக்கு பெருசாக வச்சோடனே காட்டுறேன், ஓகேவா? அதே போல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் இதில் எதனா குறைகள் இருந்தால் எதனா சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, ரொம்ப நன்றி.